ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுதுங்க. அதாவது பல நாள் காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்கு யாரோ ஒருவருடைய வருகையின் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த மாற்றம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்க போகுதா அல்லது ஆபத்துக்களை கொடுக்க போகுதா அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக எல்லாருக்குமே ராசியினுடைய அடிப்படையில் மட்டுமே பலன்களை வந்து பார்க்கறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஆப்டாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருக்காது. ஒரு ஐம்பது சதவீதம் வந்து சரியாக வந்து பொருந்தலாம். ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு அந்த டைமில் எப்படி இருக்குது, உங்கள் லக்கணம் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தியானது நடந்துட்டுருக்கு, இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிறப்பு ஜாதகத்தை வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாம் சேர்ந்த கலவையாக தான் நமக்கு அந்த மாதத்தில் பலன்களை வந்து பார்க்க முடியும். அதனால் ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே வந்து நடக்கணும், இது ஏன் நடக்கலை அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கக்கூடாதுங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை கும்பராசினியர்கள் வந்து அடைய போகிறாங்க, இந்த மாதத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய ராகுகேதுவினுடைய பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியானது என்னென்ன வகையில் கும்பராசினியர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடியது கும்பம் ராசி. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியினுடைய இறுதி காலகட்டங்களை நீங்கள் நெருங்கிட்டீங்க. ஸோ பாதச்சனியானது நடந்துட்டு இருக்குது. அதனால் இது வரைக்கும் இல்லாத வகையில் மாற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ படாத கஷ்டங்கள், சொல்ல முடியாத வருத்தங்கள், இது எல்லாமே வந்து நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு கடந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப ரொம்ப கடினமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படியெல்லாம் இருக்காதுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் மாற்றங்களை தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது இந்த டைமில் கும்பராசி நேயர்களுடைய கிரக பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ராகுகேதுவினுடைய பயிற்சியும் சரி, குருவினுடைய பயிற்சியும் சரி. ஸோ சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஆல்ரெடி சனி பயிற்சி மார்ச் மாதமே வந்து நடந்துருச்சு. ஸோ சனி இடம் மாறிட்டார். இப்போ குரு பயிற்சி தாங்க உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் வந்து இருக்க போகிறாரு.
ராகு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஆனால் ராகு பகவான் உங்களுக்கு நிறைய வகைகளில் மாற்றங்களில் தடைகளை வந்து கொடுப்பாரு. இருந்தாலுமே குருவினுடைய பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. குரு அப்படின்னாலே சுபகிரகம். குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ குருவினுடைய பார்வை கும்பராசினியர்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? ஸோ உங்களுக்கு பணம் வேணுமா, மாற்றங்கள் வேணுமா, வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து கொடுக்க தயாராக இருக்கார். ஸோ எல்லா விஷயங்களுமே சுபமாக தாங்க உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஒருவேளை எனக்கு பணம் மட்டும்தான் வேணும், இதனால் மட்டும்தான் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான எல்லா விதமான வழிகளையுமே உங்களுக்கு குரு பகவான் வந்து காட்டுவார். ஸோ இதை நீங்கள் என்ன மாதிரி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. வாழ்க்கையில் மாற்றங்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த மே மாதம் தாங்க உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது. இந்த ஏழரை சனியினுடைய காலகட்டங்களில் கண்டிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கிய தடையெல்லாம் கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கடந்த வருடங்களை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடத்தில் அதன் மாதிரியான தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வரைக்கும் நடக்காமல் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இனி வந்து நடக்க போகுதுங்க. ஏன்னா குரு பலன் வந்து இருக்குது. குரு பலன் நல்லா இருந்தால் தான் கல்யாணமாகட்டும், இல்லைன்னா வந்து வீட்டில் நடக்கக்கூடிய சுப விஷயங்களாகட்டும் ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ குருவினுடைய பலன் உங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது. அதனால் பயப்படாதீங்க. திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் தாராளமாக இப்போ வந்து எடுக்கலாம். ஏன்னா கல்யாணம் கண்டிப்பாக வந்து ஆகும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளோடு இருக்கீங்க, என்ன நடந்தாலும் நிம்மதியே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எல்லாமே வந்து சரியாக போக போகுதுங்க. ஸோ நீங்கள் வந்து கவனமாக மட்டும் இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக காதல் இருக்கும். அந்த காதல் கைகூடுமா கை கூடாதா அப்படின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களாக நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு காதல் திருமணத்தில் போய் முடிவடையும். கண்டிப்பாக வீட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மன அழுத்தம் அப்படின்றது அதிகமாக இருக்கக்கூடியவர்களில் கும்பராசி நேயர்கள் தான் ஒருவராக இருக்கீங்க. ஏன்னா கடந்த ஒரு சில வருடங்களாகவே நீங்கள் பார்த்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அழுத்தம் வேற யாரும் வந்து பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெரிய கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. இப்படி பல்வேறு விதமான உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. சொல்லப்போனால் இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே நீங்கள் மறக்க போகிறீங்க. மறக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா மறந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த நேரம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா எப்போதுமே வந்து சண்டைகளோடையும் மன வருத்தங்களோடையும் தான் இருக்க முடியும். அதுவும் குடும்ப விஷயங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மறந்து தாங்க ஆகணும். சொல்லப்போனால் கும்பராசி நேயர்களுக்கு ஃபினான்ஷியலாக இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே கண்டிப்பாக உங்களால் வந்து சரி பண்ண முடியும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் பாக்கியில் இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக வசூல் பண்ணிடுவீங்க.
இல்லை எனக்கு இந்த நேரத்துக்கு இந்த பணம் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கடனாவது உங்களுக்கு கைக்கு வந்துடும். ஸோ அதனால் பணம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்கள் எந்த ஒரு கவலையுமே வந்து படாதீங்க, நல்லாவே இருக்குது உங்களுக்கு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டைமிங் அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, நீங்கள் என்ன இலக்கை நோக்கி அடுத்த கட்டமாக நகர போகிறீங்க, என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இதெல்லாம் உங்கள் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. இது வரைக்குமே உங்களுக்கு ஒரு க்ரீன் சிக்னல் கிடைக்காம இருந்திருக்கும். ஸோ ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாதுங்க. இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் பிறந்திருக்கக்கூடிய தருணத்தில் குருவினுடைய பலன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எப்போ வீட்டில் சொன்னீங்கன்னா உங்களை வந்து அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஸோ பெற்றோருடைய சப்போர்ட்டோடு நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். கண்டிப்பாக உயர்கல்வி பயிலக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு நேரம் தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம் இதையெல்லாம் கண்டிப்பாக வந்து வேணும். ஏன்னா இந்த டைமில் வாக்குஸ்தானம் தான் உங்களுக்கு சரியில்லை. பேச்சை குறைச்சிக்கோங்க, செயலில் அதிக அளவு வந்து காட்டுங்க. ஸோ என்ன ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே கூட தயவு செஞ்சு வாயை மட்டும் திறந்துடாதீங்க. நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல பிரச்சனைகள் தான் வந்து உருவாகும். அதனால் அதிகமாக பேசுகிறத நிப்பாட்டிட்டு நிதானமாக வந்து இருங்க. கட்டாயமாக பேசாமல் யாராலையும் இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா பேசாமல் நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய மன அழுத்தங்களானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம யாருக்கிட்ட தான் பேசுகிறது, நம்மளுடைய மனக்குறைகளை போய் யாருக்கிட்ட சொல்லி அழுகிறது அப்படின்லாம் தெரியாமல் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களாக கண்டிப்பாக உங்களுக்காகவே இருக்கக்கூடியவர் தாங்க இறைவன். இறைவன் முன்னாடி போய் பிரார்த்தனைகள் செய்யுங்க. அவங்கக்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்லுங்கள். ஸோ உங்கள் பிரச்சனைக்கு உடனடியான தீர்வுகளை கடவுள் கொடுக்கல அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன பேசுகிறீங்க, உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து கேட்டுட்டு தான் இருப்பாங்க. காலம் சரியான நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். அதனால தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைமு நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா சரியான நேரம் வரும் பொழுது கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுகளை வந்து கொடுப்பாரு. கட்டாயமாக இறைவன்ட்ட அதிக அளவு பிரார்த்தனைகள் வந்து செய்யுங்க. சனீஸ்வர பகவானுடைய இறுதி டைமாக இருக்கிறதுனால சனி பகவானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். நீங்கள் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுகளோடையும் இல்லாமல் பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஆண்டை இது போல் வந்து கடந்து வர முடியும். ஸோ ஏதாவது ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பாதிப்புகளானது ஏற்படும். அதனால் யோகா, தியானம், உடற்பயிற்சி, உங்களுக்கு என்ன இஷ்டமாக இருக்கோ அதெல்லாம் செய்யுங்க. ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி கொடுக்கும். இன்னுமே வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும், புத்துணர்ச்சியோடு உங்களை வந்து இருக்க வைக்கும். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆக்டிவானது கிடைக்கும். உங்களை பார்க்கும்போதே மற்றவங்களுக்கு அப்பா சூப்பராக இருக்கிறாங்க, பிரிஸ்காக இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி ஆக்டிவாகிடணும் அப்படின்ற அளவுக்கு எண்ணம் வரும். ஸோ அந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக வந்து பராமரிச்சுக்கோங்க. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இது லக்கணத்தினுடைய அடிப்படையிலும் தசாபுத்தியினுடைய அடிப்படையிலும் உங்களுடைய நட்சத்திர ரீதியாகவும் மாறுபாடு அடையும். அதனால் கண்டிப்பாக ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை சரி பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் கும்பராசி நேயர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.